காக்ரோச், இந்த காக்ரோச்சை பற்றி நிறைய தெரியுமோ தெரியாதான்னு தெரியல. ஆனால் காக்ரோச்னாலே எல்லாருக்கும் வந்து பயம் மட்டும் இருக்கும். இது மாதிரி தான் ஹோட்டல்ஸில் வந்து காக்ரோச் நீங்கள் சாப்பிடும் போது ஓடுனா நீங்கள் வந்து அந்த இடத்துல சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. இந்த பிரச்சனைகள் தான் வந்து எல்லா ஹோட்டலும் ஹேண்டில் பண்ணுவாங்க. என்னென்னா பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ். இந்த பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா அவங்க ரிட்டர்ன் அந்த காக்ரோச்சை பார்க்க மாட்டாங்க. ஆமாங்க, கஸ்டமர்ஸ் வந்து ஒரு வீட்லேயோ இல்லை ஒரு ஹோட்டல்ஸ்லேயோ நீங்கள் சாப்பிடும் போது காக்ரோச் ஓடிச்சு அப்படின்னா அந்த காக்ரோச் அடுத்த தடவை அந்த ஹோட்டல்ஸ் போக மாட்டீங்க. அதனால தான் பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ், இந்த மாதிரி பூச்சி கட்டுப்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் வந்து காண்டாக்ட் பண்ணி நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஒரு ஒரு ஹோட்டல்ஸும் வந்து மெயின்டெனன்ஸாக இருக்கிறது. இல்லை அப்படின்னா ஹோட்டல்ஸ் வந்து கம்பல்சரி வந்து இந்த மெயின்டெனன்ஸாக பண்ணி ஆகணும். இந்த ஹோட்டல்ஸில் ஒரு காக்ரோச் கூட கிடையாது. ஆனால் ஒரு ப்ரிகாஷன், அதாவது முன்னெச்சரிக்கை கோசம் வந்து இந்த ஹோட்டலில் சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு கிளிக்கு கோசம் தான் வந்து நான் வந்து இங்கே இத்தனை இவ்வளோ நாள் வந்து உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கேன்.